எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 4 அதிகாரம் 14 வசனமும் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6 அதிகாரம் 33 வசனமும் வாசிங்க.
எருசலேமே, நீ ரட்சிக்கப்படும்படிக்கு உன் இருதயத்தை பொல்லாப்பற கழுவு. எந்த மட்டும் அக்கிரம நினைவுகள் உன் உள்ளத்திலே தங்கும்?
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்.
என் ஜனமே, உன் இருதயத்தை பொல்லாப்பற கழுவு என்று வேதம் சொல்லுகிறது. அந்த இருதயம் எதை தேடக்கூடியதாக இருக்கிறது? பாவத்தை தேடக்கூடியதாக இருக்கிறது, இச்சையை தேடக்கூடியதாக இருக்கிறது, அசுத்தத்தை தேடக்கூடியதாக இருக்கிறது, உலக சிற்றின்பங்களை தேடக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் தேவ ஜனங்களுடைய இருதயம் எதை தேடக்கூடியதாக இருக்க வேண்டுமாம்? தேவனுடைய ராஜ்யத்தை. எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தேவனுடைய ராஜ்யத்தை, பரிசுத்தத்தை, தேவ சித்தத்தையே தேடக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று அறிந்துதான் தேவன் இங்கே சொல்லுகிறார், உன் இருதயத்தை பொல்லாப்பற கழுவு. தேடல் எல்லாருக்குள்ளும் இருக்கும், எல்லாருமே தேடுவார்கள். மனுஷன் ஆசைகளை உடையவன், விருப்பங்களை உடையவன். அந்த ஆசையும் விருப்பமும் அந்த மனுஷனை தேட வைக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் எப்படிப்பட்டதான ஆசைகளும் விருப்பம் உடையவர்களாய் நீங்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய பார்வையிலே இந்த நாள் நாம் அறியக்கூடியதான காரியமாக இருக்கிறது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க. அப்படியானால் தேட வேண்டும் என்றதான ஒரு காரியம் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அவைகள் எவைகளை குறித்ததாக இருக்க வேண்டும்? தேவனுக்கேற்ற காரியங்களை, இரட்சிப்பு கேட்டதான காரியங்களை, மனம் திரும்புதல் கேட்டதான காரியங்களை, பாவ மன்னிப்பு கேட்டதான காரியங்களை, பரிசுத்தத்திற்கு கேட்டதான காரியங்களை, தேவ சித்தத்துக்கு கேட்டதான காரியங்களை, தேவனுடைய ராஜ்யத்திற்கு போகக்கூடியதான காரியங்களையே நாம் தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு தடையா இருக்கக்கூடியவைகள் என்ன? ஒவ்வொரு மனுஷனும் சுமக்கக்கூடியதான அந்த இருதயம் திருக்குள்ளது, வஞ்சகம் உள்ளது, நூதனமாக யோசிக்கக்கூடியது. அந்த இருதயம் பொல்லாப்பற பாவமற கழுவப்பட வேண்டும். அதனால்தான் இங்க சொல்லப்பட்டு, உன் இருதயத்தை பொல்லாப்பற தீங்கு அற பாவமற கழுவு என்று. என்றால் நீ தேடக்கூடியவனாக இருக்கிறாய், தேடக்கூடிய பெண்ணாக இருக்கிறாய். ஆனால் எதை தேடுகிறாய்? என்னுடைய சித்தத்திற்கு மாறானவைகளை தேடக்கூடியதாக இருக்கிறாய். எதை தேவன் தேடுவதை விரும்புகிறார்? தேவனுடைய சித்தத்திற்கு ஏற்றவைகளை. அப்படியானால் முதலிலே மனிதன் மனம் திரும்புதலை தேட வேண்டும். பாவங்களை அறிக்கை பண்ணி அவைகளிலிருந்து விட்டு அவைகளை விட்டுவிட்டு அதிலிருந்து ஒரு பெரிய ஒரு விடுதலை அடைந்து ரட்சிப்பை சொந்தமாக்கிக் கொள்ளக்கூடிய அனுபவத்தை தேட வேண்டும். பரிசுத்தமாகுதலை தேட வேண்டும். இதுதான் தேவன் மனுஷனுக்கு வைத்திருக்கக்கூடியதான தேடல்கள்.